டூ வீலர் அந்த கடைக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வண்டியை ஓரமாக வச்சு நின்னுங்க, வண்டியிலே வச்சு நிற்க.
தப்பில பூட்டியாச்சு. அந்த ஓம்னி வண்டியை போக சொல்லியா? ஓம்னி வண்டி போகணாமே. அங்க இருந்து யாரும் பைக் வராதியா?
போடுமே கார் போடுமியா? தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க. முதலாவதாக தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் பகவதி அம்மன் அவர்களுடைய மாடு ஒரே மாதிரி போனு. இரண்டாவதாக துவரங்குறிச்சி கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும். முதலாவதாக தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் பகவதி அம்மன் யுவராஜ் பர்தர். ஆ போயிட்டு சைடு கார் பார்த்துங்க, ஒரு நூறு மீட்டர் அவ்வளவு இருந்தா போதும்.
ஓடி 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 நான் ஓடி
நார்மலா அப்படியே போயிட்டே இருக்கு. இரண்டாவதாக பாடுவான்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். மூன்றாவதாக வெள்ளைய வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர். நான்காவதாக அரசர்குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன். நடைபெறுகிற பெரிய மாட்டில ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள். முதலாவதாக தில்லாங்காடு அடை தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் பகவதி அம்மன் யுவராஜ் பிரதர்.
ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா வாத்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் கருத்த கண்ணன். மூன்றாவதாக பாடுவான்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவான்கொள்ளை நாகராஜ் பாலாஜி. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அரசர்குளம் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சின்ராஜ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக மண்ணாங்காடு நடேசன் அம்பலம் நினைவாக நவீன். தற்பொழுது ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் பேர்கலைக்காடு. பஸ் ஓரங்கடிங்க, பஸ் கிடக்கு பாலசுந்தரனே, பஸ் கிடக்கு கவனம். முதலாவதாக தெல்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் பகவதி அம்மன். பஸ் கிடக்கு பாலசுந்தரனே, பஸ். அடுத்து ஒரு பஸ் வேணும் கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக தெல்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் யுவராஜ் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பாடுவான்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக அரசர்குளம் பாரதி தாசன் நகர் சிவந்தி அம்மன்.
இந்த காட்டி மாறிக்கிட்டு மாறினா போவோம்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சின்ராஸ் அவர்களுடைய மாடு.
மா மாறினா போவோம்.
ஐந்தாவதாக மன்னாகுடி தற்பொழுது ஐந்தாவதாக மன்னார் மதமாடு தஞ்சை மாவட்டம் தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் பகவதி அம்மன் யுவராஜ் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா வாத்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் ரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் வடக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன். மூன்றாவதாக அரசர்குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சென்றான். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் ஹரி. நான்காவதாக மண்ணாங்காடு நடேசன் அம்பலம் நினைவாக நவீன். ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டூர் ஆத்மநாதன் மகி. ஐந்தாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் பாடுவான்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் பாலாஜி. ஆறாவதாக பெருக்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் பொய்யாத நல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அயனாஸ்லா.
நான் ஓரம் கட்டிக்கிறேன் அப்படியே.
ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. ஏழாவதாக நாட்டுச்சாலை ராமதாஸ் நினைவாக புனல்வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்தியஸ்ரீ வேம்பையன்.
அப்படி நிப்பாட்டி நிப்பாட்டி. லாஸ்ட் ரெண்டு பேரும்
ஓட்டி வருகின்ற சாரதி விஸ்வா விக்கி.
சும்மா அப்படியே ஓடிங்க. லாஸ்ட் ரெண்டு பேரும். இதான் லாஸ்ட்டு. இந்த அது ஆ
எட்டாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஆ ஓடிங்க. லைட்டாக.
நாட்டுச்சாலை கார்த்தி இணைந்து ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற வரும் பெரிய மாட்டில் மொத்தம் எட்டு வண்டிகள். மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் பகவதி அம்மன் யுவராஜ் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
ஆ ஓடிங்க. ஆ போயிடு போயிடு.
இரண்டாவதாக அரசர்குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன் மாவட்டம் பாஞ்சை சின்ராஜ் அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் ஸ்லோவாக
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி அந்த
நான்காவதாக மண்ணாங்காடு நடேசன் அம்பலம் நினைவாக நவீன் அவர்களுடைய மாடு. ஆறாவதாக Pirkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyatha Nallur R O S Abdul Kader அயனாசுலா. நடைபெறுகிற பெரிய மாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள். முதலாவதாக தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் யுவராஜ் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர் நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன்.
சென்டரா வச்சுக்கோங்க. ஆ அப்படியே
மூன்றாவதாக அரசர்குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன். கூட்டிக்கிறீங்க எவ்வளவு வேணாலும்.
சென்டரா வச்சுக்கோங்க. ஆ அப்படியே
முதமாடு தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் பகவதி அம்மன் யுவராஜ் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மன்னாங்காடு நடேசன் அம்பலம் நினைவாக நவீன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக Pirukalaikadu S P R Periyasamy Ambalam Poyyatha Nallur R O S Abdul Kader Ayan Aslam அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பாடுவான்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனா துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்த எட்டு வண்டிகள். முதலாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், முதமாடு தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் யுவராஜ் பிரதர். தற்பொழுது இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பெருக்கலைக்காடு வெள்ளையபுரமா தில்லாங்காடா பாடுவான் கொள்ளையா மன்னாங்காடா பெருக்கலை காடா எங்க பார்ப்போம்.
ஓடி ஓடி.
மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர். மாடு மறிச்சுக்கிறாதீங்க, கவனமா ஓட்டுங்க, வெரசு மட்டும் ஓட்டுங்க, வெறிச்சுக்கிறாதீங்க.
ஐயா டிராக்டர் தாண்டி அங்கிட்டு பாட்டுக்க. ஆ இப்படி போவா.
மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் யுவராஜ் அம்பலம் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி கழனி வாசல் இளையராஜா வாத்தலைகாடு நீலகண்டன்.
ஆ ஓடி ஓடி.
இரண்டாவதாக அரசர் குளம் அப்துல் காதர்.
மாடுகள் கவனமா ஓட்டிக்கிறங்க, பெரிய ரோடு. தற்பொழுது நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓடி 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 ஓடி
முதலாவதாக தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் யுவராஜ் அம்பலம் பிரதர். இரண்டாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் பொய்யாத நல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அயன் அஸ்லாம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சின்ராஜ் அரசர்குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். எப்பா யாரும் தண்ணியை ஊத்தாதியே, தண்ணி கொடுக்காதியே சொன்ன. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வாஞ்சை சின்ராஜ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் பொய்யாதநல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அயன் அஸ்லாம். நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். கழனிவாசல் இளையராஜாவா, புதுக்கோட்டை மாவட்ட மணப்பட்டியார் பேரன் கமலா, சிவகங்கை மாவட்ட பிற்கலைக்காடு எஸ்பிஆர் ராஜமாணிக்கமா, தஞ்சை மாவட்டம் பாடுவான்கொள்ளை நாகராஜா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் பகவதி அம்மன் யுவராஜ் அம்பலம் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா நீலகண்டன். கார் கொஞ்சம் முன்ன பைக் முன்னாடி வாங்க. இரண்டாவதாக அரசர் குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை பெரியசாமி அம்பலம் பொய்யாத நல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அயன் அஸ்லாம்.
ஆ ஓடி ஓடி ஓடிங்க.
நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஆ அந்த பக்கம் அது சென்றாச்சுங்க.
ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர். முதல் கொடியெடுத்து முதலாவதாக தஞ்சை. எட்டு மாட்டுல நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் யுவராஜ் அம்பலம் பிரதர். இளையராஜாவா மணப்பட்டியார் பேரன் கமலா.
ஆ ஓடி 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 போகலாம் போகலாம் ஓடி
எங்கே வாப்ப அரசர் குலமா தில்லாங்காடா?
ஓடி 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 திரும்பி திரும்பி
அரசர் குலமா ஓட்ட பிடாரம் வாஞ்சை சின்றார்.
ஸ்லோ ஸ்லோ.
ஓட்டி வருகின்ற சாரதி புதுக்கோட்டை மாவட்டம் அரிம்பளத்துக்கு அருகாமையில் உள்ள மணப்பட்டியார் பேரன் தமிழ். தற்பொழுது இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் தெல்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் யுவராஜ் அம்பலம் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா மாப்பிள்ளைகாடு நீலகண்டன்.
ஓடினே மூணு அடிச்சு. ஆ சரி.
மூன்றாவதாக திருக்கடைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் பொய்யாத நல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அயனாஸ்லா.
முன்னாடி பேர்
நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த என்ன நாலாம் மாட்டை சேர்த்துட்டு வாங்க.
மேலே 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 பேர் மேலே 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 பேர் மேலே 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 பேர்.
அதே பைக் போடுங்க கமிட்டி, நாலாம் மாட்டை சேர்த்து விடுங்க. நாலு பரிசு நாலாம் மாட்டை சேருங்க, பைக் போடுங்க.
ஓடி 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 நான் ஓடினே. அதான் ஓட்டிக்கிறேனே.
நாலாம் மாட்டை உள்ள விட்டுட்டு நாலு மாட்டு பின்னாடி வாங்கினேன். நாலு பரிசு இருக்கா இல்லையா? போடு மாடு கபனாரி ஐயா தள்ளிடுங்க.
ஓடி ஓடி ஓடி
முதமாடு அரசர் குளம் பாரதிதாசன் அவர் சிவந்தி அம்மன், தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வாஞ்சை சின்ராஜ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தெல்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் யுவராஜ் அம்பலம் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருக்கலைக்காடு S P R Periyasamy Ambalam Poyyatha Nallur R O S Abdul Kader Ayan Aslam.
ஓடி ஓடி ஓடி. ஆ ஓடி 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 ஓடி.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அரசர் குளம் சிவந்தி அம்மன் தெல்லாங்காடு பதினெட்டு தூத்துக்குடி மாவட்டம் யுவராஜ் அம்பலம் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. முதமாடு அரசர் குளம் பாரதிதாசன் சிவந்தி அம்மன் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பொய்யாத நல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அயன் அஸ்லாம்.
ஓடி வரேன் வரேன்.
அது ஆடி ஆஃப் பண்ணுப்பா, ஆடி ஆஃப் பண்ணு மைசெட்டுக்காரங்களே.
வரட்டும் வரட்டும். எல்லாம் இருக்கு எல்லாம் இருக்கு.